சித்தார்த்த அக்ஷரா, இன்னைக்கு நம்ம ஔவையாரோட மூதுரையில பதினோராவது பாட்டு பார்க்க போறோம். சரியா? காப்புச்சீழுள் சொல்லுமா?
வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுறங்காது
ம் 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 பூ கொண்டு பூ கொண்டு ம்
பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு.
ம் ம் சரி. பதினோராவது பாட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி முந்த பத்தாவது பாட்டுக்கான விளக்கம் சொல்ற சொல்லு சித்தார்த். தீயாரை காண்பதும் தீதே, திருவற்ற தீயார் சொல் கேட்பதும் தீதே, தீயார் குணங்கள் உரைப்பதும் தீதே, அவரோடு இணங்கி இருப்பதும் தீது. இதுக்கு என்ன அர்த்தம்?
கெட்டவங்களோட பார்க்கறதும் தப்பு, கெட்டவங்க சொல்றது கேட்கறதும் தப்பு, கெட்டவங்களோட பழகுறதும் தப்பு, கெட்டவங்கள பத்தி பேசுறதும் தப்பு.
குணங்கள். ஆமா, அதெல்லாம் எல்லாமே நம்ம முன்னாடி நல்லதுன்னு எது நல்லவங்களோட இருக்கிறது நல்லதுன்னு பார்த்தோம், அதோட எதிர்மறை. சரியா? இப்ப பதினோராவது பாட்டு படிக்கிறேன். நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் ஆங்கே பொசியுமாம், தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை. இதுதான் பாட்டு. சரியா? இப்ப நெல்லுக்கு இறைத்த நீர், இப்ப நம்ம விவசாயம் பண்ணும்போது நெல்லு நெற்பயிர் இடுறாங்கல்ல, அதுல இந்த நெல்லுல இருந்து தானே நமக்கு அரிசி கிடைக்குது, அது தெரியும்ல. நெல்லுல இருந்து அந்த உமி, அதோட கவரிங் அதுதான் உமி, அதை எடுத்து அதுக்கப்புறம் அரிசி கிடைக்குது. இப்ப நெற்செடி வளர்க்கணும்னு வச்சுக்கோ, அதுக்கு தண்ணி ரொம்ப அவசியம். அதுக்கு இப்போ வாய்க்கால் வழியா அங்கே, அதாவது கால்வாய்னா கேனல், வாய்க்கால்னா இன்னும் சின்ன குறுகிய நீரோட்டம், அதைத்தான் வாய்க்கால்னு சொல்லுவாங்க. சரியா? அப்போ ஒன்னு ஒரு பெரிய ஆறு இருக்கு, அந்த நீர்ப்பாசனத்துக்கு பெரிய நதி, அதுல இருந்து கிளைகள் இருக்கும், அந்த கிளைகள்ல இருந்து கால்வாய் அல்லது அணைக்கட்டு. இப்பெல்லாம் அணைக்கட்டு, அந்த காலத்துல அணைக்கட்டு கிடையாது. இப்ப அணைகள்ல இருந்து கால்வாய் கேனல் வழியா உள்ள வரும். அது அப்புறம் இன்னும் மறுபடியும் கிளைகளா பிரியும். கடைசியா ஊருக்குள்ள அந்த அந்த சின்ன அந்தந்த வயல் வெளிக்கு வரும்போது அது கால்வாய், இது வாய்க்கால்ல வரும். சரியா? அப்படி வந்து நெற்பயிருக்கு வரும்ல. இப்ப ஔவையார் என்ன சொல்றாங்க, நெல்லுக்கு இறைக்கிற நீர், இறைக்கிறதுன்னா அதுக்கு நெல்லுக்காக நெற்ப அந்த நிலத்துக்கு விடுற நீர். சரியா? நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழி வாய்க்கால் வழியோடி, வாய்க்கால் வழியாக எங்கெல்லாம் போகுது, அங்க இங்கன்னு சுத்தி எல்லா இடத்துக்கும். ஆத்து தண்ணி நம்ம நிலத்துக்கு வரணும், நம்மளோட வயலுக்கு வரணும்னா எல்லா இடத்துலயும் சுத்தி சுத்தி அங்க போய் இங்க போய் எல்லா இடத்துக்கும் போய் தானே வரணும். அப்படி வழியோடி புல்லுக்கும் அங்கே பொசியுமாம். அப்படி போற வழியில அந்த தண்ணி எந்த பக்கம்லாம் இருக்கோ அந்த பக்கம் அதை ஒட்டி இருக்கிற இடங்கள் எல்லாமே, அங்க இருக்கிற செடிகள் எல்லாமே நல்லா வளரும்ல, அததான் சொல்றாங்க. அங்க இருக்கக்கூடிய புல்லு கூட வளரும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பெரிய மரம், மாமரம் மாதிரி பெரிய மரமா இருக்கணும்னு அவசியம் இல்லை.
ம்
அந்த வழியில எங்கெல்லாம் தண்ணி போகுதோ அந்த போற வழியில இருக்கக்கூடிய சின்ன சின்ன புல்லு கூட அதுவும் பயனடையுது இல்ல.
ம்
அதான் புல்லுக்கும் அங்கே பொசியுமா. பொசிதல் அப்படின்னா கசிதல்ங்கிற அர்த்தம். இப்ப கசியறது, இப்ப குடத்துல இருந்து தண்ணி ஒழுகுது அப்படின்னு சொல்றோம்ல, இப்ப ஓட்டையா இருக்குன்னா லேசா ஒழுகுமே, அந்த ஒழுகிறது தான் பொசியறது.
ம்
சரியா?
ம்
பசித்து புசி அப்படின்னு கூட ஒரு பழமொழி இருக்கு. புசிக்கிறதுன்னா சாப்பிடுறதுன்னு அர்த்தம். உம் அந்த புசி அந்த சொல் வந்து இந்த பொசிங்கிறதுல இருந்து தான் வந்திருக்கு.
ம்
அப்படின்னா என்னன்னா, எப்படி வந்து ஒழுகுமோ அந்த மாதிரி பொசி புசிய, அதாவது உடம்பு நீர் நம்ம சாப்பிட சாப்பிட தானே நமக்கு வயிற்றுல என்ன சுரக்குது, ஊன் நீர், பாடிலி ஃப்ளூயிட்ஸ், நமக்கு அதை டைஜஸ்டிவ் ஜூசஸ்ன்னு சொல்றாங்கல்ல, அதனாலதான் அதுக்கு பேர் புசி, பசித்து புசின்னு, அது சாப்பிடுறதுக்கு புசின்னு பேர் அதனாலதான் வந்தது.
ம் ம்
சரியா? எதுக்கு இதை சொல்ல வரேன், இந்த இடத்துல புல்லுக்கும் அங்கே பொசியுமாம் அப்படின்னா அப்படியே நீர் வந்து அங்கங்க கசிஞ்சு அந்த சுத்தி இருக்கிற இடத்துக்கும் போகும்ல,
ம்
ம்.
அதான் பொசியுமாம். அந்த மாதிரி எப்படி ஆஹ் நீர் வந்து நெல்லுக்குன்னு இறைச்ச நீர் மத்த சின்ன சின்ன செடிகளுக்கெல்லாம் வழியில பூரா பயன்படுதோ அந்த மாதிரி தொல்லுலகில், தொன்மைன்னா ரொம்ப பழமையான உலகம் அப்படின்னு, தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளரேல், ஒரே ஒருத்தர் நல்லவங்க இருந்தா கூட இருந்தாங்கன்னா அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை, அந்த ஒரு நல்லவங்களுக்காக மழை பெய்யுது அப்படின்னு சொல்றாங்க.
ம்
இப்ப நம்ம பேச்சு வழக்குல சொல்லுவோம் தெரியுமா, உங்களை மாதிரி நல்லவங்க இருக்கிறதுனாலதான் இந்த ஊருக்கு மழை பெய்யுது அப்படின்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படின்னா என்னன்னா உங்களை மாதிரி உங்களால இந்த ஊரே பயன் பெறுது அப்படின்னு அர்த்தம். இப்ப நம்ம பொதுவா உன்னோட பேட்மிண்டன் உதாரணத்துக்கே வருவோம்.
ம்
இப்ப யாரோ ஒருத்தவங்க ஒருத்தர் அந்த டீம்ல நல்லா விளையாண்டாங்கன்னா ஒரு ஸ்டார் பிளேயர்னு சொல்றாங்களா, ஸ்டார் வேல்யூ இருக்கக்கூடிய பிளேயர், அந்த அந்த ஸ்டார் பிளேயர்னால அந்த டீமுக்கே பெருமை தானே, அவங்கனால அந்த டீமுக்கு பெருமை.
ம் ஆமா. ம்
அப்போ மத்த பிளேயர்ஸ் எல்லாம் என்ன நினைப்பாங்க, அப்பாடா இவரை மாதிரி ஒரு ஆள் இருக்கிறதுனாலதான் நமக்கு நிறைய கப்பெல்லாம் ஜெயிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறோம்ல, அது மாதிரிதான் இங்க சொல்றாங்க. இப்ப நல்லவங்க இருக்கிறதுனால மழை பெய்யுதுன்னு. மழை ஏன் ரொம்ப அவசியம் அப்படின்னா, மழை பெய்யலைன்னா என்ன ஆகும், எதுவுமே தண்ணி இல்லைன்னா எதுவுமே எந்த உயிரும் இருக்க முடியாதுல்ல. அதனாலதான் திருக்குறள்ல கூட பாயிரவியல்ல முதல்ல எடுத்தோடனே கடவுள் வாழ்த்து, கடவுளை வணங்குறாரு திருவள்ளுவர். அதுக்கு அடுத்த அதிகாரமே என்ன, அது வான் சிறப்பு. அது வந்து மழையோட முக்கியத்துவத்தை குறிக்கிறது. அந்த மாதிரி இவங்க என்ன சொல்றாங்க, நெல்லுக்கு நெல்லு மட்டும் வளரல, சுத்தி இருக்கிற புல்லும் அதன் காரணமாக வளருது அப்படின்னு சொல்றாங்க. புரிஞ்சுதா? இப்ப நான் பாட்டை படிக்கிறேன், என் கூட சேர்ந்து படிக்கிறீங்களா? சரியா?
ம்.
நெல்லுக்கு இறைத்த நீர்
நெல்லுக்கு இறைத்த நீர்
நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால்
வாய்க்கால் வழியோடி
வாய்க்கால் வழியோடி
வழியோடி
புல்லுக்கும் ஆங்கே பொசியுமாம்.
புல்லுக்கும் ஆங்கே பொசியுமாம்.
புல்லுக்கும் ஆங்கே பசியுமாம்.
தொல்லுலகில்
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 நல்லார் ஒருவர் உளரேல்
நல்லார் ஒருவர் உளரேல்
நல்லார் ஒருவர் உளரேல்
அவர் பொருட்டு
அவர் பொருட்டு
அவர் பொருட்டு
எல்லாருக்கும் பெய்யும் மழை.
எல்லார்க்கும் பெய்யும் மழை.
எல்லார்க்கும் பெய்யும் மழை.
இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.